Hi students, how are you? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, பத்தாம் வகுப்புக்கான அறிவியல் எக்ஸாமுக்கான முக்கியமான கேள்விகள், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமான ஏழு மார்க்கு வினாக்கள், சரிங்களா? இதை நம்ம பார்த்தாலே போதும், வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு வந்து மேலே அட்டன் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு லைட்டாக ரிவிஷன் பண்ணிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபோர் மார்க் கொஸ்டின் போட்டிருக்கேன், இம்பார்ட்டண்டான அறிவியல். வேறு ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். I will upload for you and share to increase my I mean motivation and like also friends. Okay, you have to do like on my videos. Uh, if you want any video, uh, please comment on comment box. Okay students, come to the video. Okay, uh, first பார்த்தோம்னாக்கா ஃபஸ்ட் கேள்வி, மின்னோட்டம் என்றால் என்ன? மின்னோட்டத்தின் அலகை வரையறு. மின்னோட்டத்தை எந்த கருவியின் மூலம் அளவிட முடியும்? அதனை ஒரு மின் சுற்றில் எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும்? இந்த மூணு கேள்வியுமே சேர்ந்தது ஏழு மார்க். தனித்தனியாக கேட்டால் டூ மார்க், ரெண்டு கேட்டால் ஃபோர் மார்க். ஸோ எல்லாத்துலேயும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கங்க. அண்டு செகண்ட் கேள்வி, உந்த மாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பிக்க ஸ்னெல் விதியை கூறுக. இது டூ மார்க்லேயும் வரலாம். ஸ்னெல் விதி, பால் விதி அண்ட் நியூட்டன் விதி, these are most important questions. So compulsory நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? அவகேட்ரா விதியை கூறு. நல்லியல்பு வாயு சமன்பாட்டினை வருவி. உப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவி. வானம் ஏன் நீலமாக தோன்றுகிறது? இரசக்கலவை என்றால் என்ன? ஒரு எடுத்துக்காட்டு தருக. இது மூணுமே இம்பார்ட்டன்ட். வானம் ஏன் நீலமாக தோன்றுகிறது உங்களுக்கு டூ மார்க்கில் கூட கேட்கலாம். உப்பு அணுநிறை வரையறை, நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், so don't worry about that. Just read and take a visit on your books and you can uh, verify that on your books. Okay students, ஆறாவது கேள்வி பார்த்தோமாக்கம், உப்பை வெப்பப்படுத்த போது என்ன நிகழ்கிறது? இந்த இது கொஞ்சம் இது பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. கரைதிறன் வரையறு, நீரேறிய உப்பு வரையறு, சரிங்களா? ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையான வேறுபாடுகளை கூறுக. துரு என்பது என்ன? துரு உருவாதின் சமன்பாட்டை தருக. துரு எப்படி பிடிக்குது, அதோட ஈக்குவேஷன், அதாவது சமன்பாட்டை கூறுக. பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுதுக. முதல் நிகழ்வின் வகைகளை கூறுக. அந்நிகழ்வுகளின் தன் நன்மைகள் மற்றும் தீமைகளை குறிப்பிடுக, சரிங்களா? பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுது. முதல் நிகழ்வினை விவரித்து அதன் வகைகளை கூறு. போல்டிங் என்றால் என்ன? சரிங்களா?
Newton அமைப்பை படத்துடன் விவரி. அனிச்சை வில் என்பதை வரையறை. நியூ சாரி நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. Sorry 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 neuron Newton வருது. நியூட்டன் விதி இம்பார்ட்டன்ட். நியூரான் அண்ட் மூளை, these are important. Okay students, மூணு தான் பிரிச்சுக்கங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு. ஃபிசிக்ஸில் விதி கேட்பாங்க, கெமிஸ்ட்ரியில் ஏதாவது ஈக்குவேஷன் அண்ட் பயாலஜியில் ஏதாவது ஒரு பாகம் வரைந்து படம் வரைக. சரியா, படம் வரைந்து பாகம் குறிகன்னு கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? நியூரானின் அமைப்பு படத்தை வரை. ஓகா சாகி துண்டுகள் என்றால் என்ன? மோல் வரையறு. நவீன அணுக்கோ அணுக்கொள்கைகளின் கோட்பாடுகளை எழுது, சரிங்களா? பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் போது அதனுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை சேர்ப்பதன் காரணம் என்ன? அலுமினா மற்றும் கிரையோல்டு கிரையோலைட்டுடன் இன்னும் ஒரு பொருள் மின் பகுளியுடன் சேர்க்கப்பட்டு அலுமினியம் பிரிக்க உதவுகிறது. அது என்ன? அதற்கான காரணம் என்ன? ஒரு ஒரு விதையிலை தாவர வேர் மற்றும் இரு விதையிலை தாவர வேர் ரெண்டுக்கும் வேறுபாடு கூறுக. காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் இது ரெண்டும் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. டூ மார்க் இல்லைன்னா ஃபோர் மார்க் இல்லைன்னா செவன் மார்க், சரிங்களா? முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. போல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி சாரி அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பதினாறு, நியூட்டனின் இயக்கத்திற்கான விதிகளை விளக்க சொல்லியிருந்தேனா? விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் விவரி. கூட்டு நோக்கியின் சாரி கூட்டு நுண்ணோக்கி ஒன்றி அமைப்பை கூட்டு நுண்ணோக்கி ஒன்றின் அமைப்பையும் செயல்படும் விதத்தையும் விளக்குக. வானம் ஏன் நீலநிறமாக தோன்றுகிறது? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்ததில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நியூட்டன்ஸ் லா, வானம் ஏன் நீலநிறமாக காணப்படுகிறது, சரிங்களா? அந்த விதியை வந்து படிச்சுங்க அண்டு ஈக்குவேஷன் படிச்சுங்க. இதெல்லாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஏன்டா கேட்டதுக்கு திரும்பி திரும்பி கேட்குறாங்க. So don't worry about that. And I think you will get a exam uh, very simple. Okay students, thank you for watching this video, and we will uh, uh, meet uh, with the next video. Okay, if you want any video, kindly comment on comment box. I will definitely upload for you. Thank you students.